Black and white அரசியல் சூத்திர நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் sp Lakshmanan வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
அமைச்சர் eva velu எழுதிய kalaignar enum Thai புத்தக வெளியீட்டு விழா, அதில் சிறப்பு அழைப்பாளர் நடிகர் ரஜினிகாந்த். அவர் வழக்கம் போல தான் பேசுவார். அவருக்கு வந்து கோர்வையாக பேச தெரியாது. ஆனால் பேசக்கூடிய செய்தி என்னன்னு ஓரளவுக்கு புரியும். ஆனால் உண்மையிலேயே பழைய ஸ்டூடெண்ட்டை வந்து ஸ்டாலின் போன்றவர்கள் அடக்கி ஆள முடியவில்லை, அல்லது அவர்களையும் அடக்கி ஆளுகிறார்கள் என்ற டோனில் பேச வந்தவர் ஒரு கட்டத்தில் நீங்கள் ஹேட்ஸ் ஆஃப் சிஎம்னு சொன்னதை இந்த அரசாங்கத்தை பாராட்டி பேசுவதாகத்தான் எடுத்துக்கொள்ள முடியும். ரெண்டாவது, கலைஞருடைய நெருங்கி பழகிய ஒரு மூத்த தலைவர்களையும் இந்த அமைச்சரவையில் அடக்கி வைத்திருக்கிறார் என்றுதான் பொருள் கொள்ள முடியும். ஆனால் ரஜினி பேசிய பேச்சு வேற மாதிரி சர்ச்சையாகி அதற்கு பதிலளிக்கிறேன் என்ற ரீதியில் அமைச்சர் duraimurugan பேசிய பேச்சு நேற்று ஃபுல்லாக வைரல் ஆயிடுச்சு. இது எப்படி எடுத்துக்கிறது?
நேற்றைக்கு ரஜினிக்கு பதிலளிப்பதாக நினைத்து duraimurugan பேசின பிறகுதான் இன்னொரு அர்த்தம் இருக்கிறதாவே பாதிக்கும் மேற்பட்டவர்கள் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அது வரைக்கும் அதை ரஜினியினுடைய மனசுல இருந்து வந்த ஒரு வெள்ளந்தியான பேச்சு. ரஜினி எப்போதுமே தன் மனதிலிருந்து பேசுறவர். அவர் தெரியாம பேசிட்டாரு, அதை சொதப்பிட்டாரு, அல்லது நல்லா பேசினாருன்னு எந்த விமர்சனம் வந்தாலும் நான் பார்த்த ரஜினி சொல்றேன், எந்த வார்த்தை அவர் வெளியில சொன்னாலும் உள்ளத்துல இருந்து வர்றது, உதட்டுல ஒண்ணு உள்ளத்துல ஒண்ணு வச்சுக்கிற மாதிரி அவர் பேசுறது இல்லை. அந்த நிகழ்ச்சியில பேசின போது கூட இப்படிப்பட்ட சீனியர்கள்லாம் வச்சு நீங்க கட்டி ஆண்டுகிட்டு இருக்கிறீங்க, இது ஒரு ஆலமரம் போல, இந்த இயக்கத்தை அவ்வளவு சுலபமா அழிக்க முடியாது, நீங்கள் பதவியேற்ற நாள் முதலாக தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லி தான் ஹேட்ஸ் ஆஃப்னு சொல்றாரு. ஸோ இப்படிப்பட்ட மூத்தவர்களையும் வச்சு கட்டி ஆள்றதுக்கு உங்களுக்கு பாராட்டுக்கள்னு அதனுடைய திறமையை, ஸ்டாலினுடைய திறமைக்கு சொல்றார். எப்படிப்பட்ட மூத்தவர்கள் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்றார். கலைஞர்கள்லேயே விரல விட்டு ஆட்டின duraimurugan போன்றவங்கன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தும். இவரை நான் இடதுகள்லேயே வலதுகளில் குத்துனாரா, kalaignar எந்த கண்ணாஸ்பத்திரியில படுத்தாரு, அர்த்தம் அது வரல. கலைஞரிடமே தன் வாத திறமையை காட்டுபவர், எல்லோரையும் ஒரு மாதிரி சமாளிக்கிற கலைஞரிடமே இவர் தன்னுடைய இருப்பை நிலைநிறுத்திக் கொள்றவர். அப்படி பல விஷயங்கள் துரைமுருகனுக்கு பெருமையாக தான் நான் எடுத்துக்கிறாள். துரைமுருகனை எந்த வகையிலுமே அவர் சிறுமைப்படுத்தலை. கலைஞரையே சமாளிப்பவர் அப்படின்ற அந்த துணி தான் அதில் இருக்கே தவிர அவரை சிறுமைப்படுத்தினதா நான் பார்க்கல. எல்லோரும் சிரிச்சாங்க, துரைமுருகனும் அந்த இடத்துல சிரிச்சுட்டு போயிருந்தா இது அப்படியே கடந்து போயிருக்கும். என்ன காரணமோ அதை வேற மாதிரி அவர் எடுத்துட்டு இருக்கலாம். ஏன்னா அவர் சொல்றாரு, பழைய மாணவர்கள்னு சொல்லும்போது நான் இங்கே ரெண்டு முன்னாடி வரிசையை பார்க்கல, நான் இங்கே பார்க்கறேன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார். காமெடிக்காக தான். ரஜினியுடைய இயல்பான குணங்கள்ல அது ஒண்ணு. யாரையும் ஹர்ட் பண்ற மனப்பான்மை எனக்கு இல்லை, என் நோக்கமும் அது இல்லைங்கிறத அவருடைய பேச்சிலேயே சொல்லிட்டார்.
இல்லை, அதை தான் நான் சொல்ல வரேன். அந்த மேடையிலே ரெண்டு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறார். அதாவது அறிவார்ந்த சபையில் பேசாமல் இருப்பது தான் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்கிறார். இங்கே வந்து நான் பேசியது தவறாக இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கன்னு சொல்கிறார். அதை விட ஒரு படி மேலே போய் இந்த தம்பிமார்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல, பதில் சொல்றதில்ல, பேசுவதில்லை அப்படிங்கிறார். அப்போ இப்படிப்பட்ட ரஜினி நான் ஒருவேளை தவறாக பேசியிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் சொன்ன பிறகும் இந்த விவாதம் சர்ச்சைக்காது. ஏன்னா ரஜினியோட இயல்பு பார்த்தீங்கன்னா அவர் வந்து சில நேரத்தில் மிகைப்படுத்தி பேசுவார். நீங்கள் சொன்ன மாதிரி உள்ளத்திலிருந்து பேசுவது மிகைப்படுத்தி பேசுவதாக கூட இருக்கலாம். அவருக்கு தமிழ் வந்து கோர்வையாக பேச தெரியாது, அல்லது அந்த சொல்ல வேண்டிய வந்த விஷயத்தை சொல்லி முடிக்க முடியாது. அது வந்து அவருடைய இயல்பு. ஏன்னா அவர் வந்து இன்னும் 100 படங்கள் நடித்தாலும் அவருக்கு இதுதான் வாய்ப்பு. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளல. ஏன்னா 2-3 உதாரணங்கள் இருக்குது. சமீபத்தில் போயஸ் கார்டனில் சசிகலாவுடைய இல்ல கிரகப்பிரவேசம் நடக்குது. அங்கே பத்திரிகையாளர்கள் பேட்டி எடுக்கிறாங்க. அங்கே வந்தவுடனே சசிகலா பற்றிய எதிர்கால அரசியலை பற்றி கேட்கும்போது, இது பாருங்கள், இந்த இடம் வந்து ஒரு வீட்டு கிரகப்பிரவேசம், இந்த இடத்துல அரசியல் பேசக்கூடாது, நகர்ந்துடுறார். இது ஒன்று. ரெண்டாவது, பாட்ஷா பட விழாவில் அமைச்சர் ஆர்.எம். வீரப்பனுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறார். அதாவது அந்த மேடையில் அமைச்சர் இருந்து கொண்டு கடைசியில் பதில் சொல்ல வேண்டிய அமைச்சருக்கு அந்த பொறுப்பு வாய்ப்பு இல்லை, அதனால் பதில் சொல்ல முடியல. அதான் ஆர்.எம். வீரப்பனுடைய நிலைமை. ஆனால் இவர் என்ன பேசிட்டார்னா, ஒரு மாதிரி அரசாங்கத்துக்கு எதிரான வார்த்தைகளை பேசுகிறார், அப்படி இப்படின்னு பேசுகிறார்.
வெடிகுண்டு கலாச்சாரம் வளர்ந்துடுச்சு சொல்லுங்க.
ஸோ ஒவ்வொரு மேடையிலும் பேசும்போது சர்ச்சை. இன்னும் சொல்ல போனால் எம்எஸ் விஸ்வநாதனுடைய இசை நினைவு தினம் ஜெயா டிவியில் அப்போது இருந்த முதலமைச்சர் jayalalitha மேடையில் இருக்காங்க. இவர் சோவை வந்து கொஞ்சம் பாராட்டி பேசுகிற மாதிரி எங்கே பிராமணன் என்ற ஒரு தொடர், அந்த தொடர் நிறுத்திட்டாரு. அப்புறம் முதலமைச்சரே கேட்டுக்கிட்டு தான் சொன்னாங்க, முதலமைச்சர் கேட்டும் எழுதாதவர், முதலமைச்சர் jayalalitha சொன்னால் யாருமே மறுக்க மாட்டார்கள், அதையும் மருத்துவர் சோவே தலையில் அடிச்சுப்பார். இப்படி அவர்களை பெருமைப்படுத்துவதாக தான் நினைப்பார் சில நேரங்களில். அதாவது இன்னொரு சம்பவத்தை சொல்லுறேன். 2004 நாடாளுமன்ற தேர்தல், இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறார். அந்த ப்ரெஸ் மீட்டுக்கு அப்புறம் ஓட்டுப்பதிவு அன்று நான் இரட்டை இலைக்கு ஓட்டு போட்டேன்னு வர சொல்கிறார். அதன் பிறகு ஓட்டு போட வந்த கலைஞர் அப்போ எதிர்க்கட்சி தலைவர். அப்போ அந்த கேள்வியை நீங்கள் கேட்க வேண்டும் என்று பத்திரிகையாளர்கள் சொல்லப்படுகிறது. ஒரு மூத்த பத்திரிகையாளர் கேட்குறார். கேட்கும்போது யாருக்கு ஓட்டு போட்டீன்னு, ஓட்டு போடுவது என்பது ரகசியம், அது வெளியே சொல்லக்கூடாது, சொல்வது தவறுங்கிறார். அதாவது ரஜினிக்கு நேரடியாக பதில் சொல்ல என்னன்னா, ஒரு செய்தியை வந்து தவறாக போய்விடக்கூடாது என்பதில் கலைஞர் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பார். அந்த மாதிரி ரஜினி பேசிய பிறகு mk Stalin ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நீங்கள் சொன்ன அந்த பழைய ஸ்டூடெண்ட்டு சீனியர் ஸ்டூடெண்ட்டை கட்டுப்படுத்த முடியாதெல்லாம் என்பதல்ல, சீனியர்கள் எங்களுக்கு தேவை, மற்ற கட்சிகள் போல்.
சீனியர்களை ஒதுக்கி வைக்கிற கட்சிகள் எங்கள் கட்சியில் அவங்களோட ஆலோசனைகளை திறமைகளை நாங்கள் பயன்படுத்தி கொள்கிறோம். குறிப்பாக நீங்கள் சொன்ன சீனியர் எனக்கு ரொம்ப வந்து ஆலோசனை சொல்கிறவர் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அங்கே சொல்லியிருந்தால் இந்த சர்ச்சை வந்திருக்காதே.
இல்லை, இப்போ நீங்கள் ரஜினியை பற்றி சொன்ன அத்தனை சம்பவங்கள்லையுமே ரஜினியுடைய நோக்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, சோவை மாட்டி விடணும்னோ, ஆரம் வீரப்பனை அவமானப்படுத்தணும்னோ, சசிகலாவை ரொம்ப பெருமையாக பேசணும்னு இல்லை சிறுமைப்படுத்தணும்னு எந்த நோக்கமும் இருக்காது. சர்ச்சைகள் ஆகியிருக்கலாம். அவருடைய பலன் வந்து தனக்கு கிடைச்சாதான், அந்த தனிநபருக்கு கிடைச்சாதான் சுயநலம் அல்லது சில்மிஷம் நம்ம எடுத்துக்கலாம். நீங்க சொன்ன எந்த இடத்துலையுமே ரஜினிக்கு அதனால ஒரு பெருமையோ அல்லது கூடுதல் கௌரவங்களோ கிடைச்சிடல. தன் மனசுல இருக்கிற சொன்னார், அது வழக்கம் போல சர்ச்சை ஆயிடுச்சு. அதுக்கு நீங்க சொன்ன காரணம் முக்கியமான காரணமா இருக்கலாம். தெளிவான தமிழ், ஒரு முழுமையான தமிழ் தொடர்ச்சியா அவரால் பேச முடியாது. கட் பண்ணி கட் பண்ணி தான் அதை பேசுவார். ஸோ அந்த வகையில கடந்து போகணும் தான் நானும் சொல்றேன். நான் இதை துரைமுருகனை தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. அல்லது முதலமைச்சர் கடைசியா பேசுற போது கூட விளக்கம் சொல்லாதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர் சொன்ன விளக்கமே அவரே தப்பா புரிஞ்சுக்கிட்டா தான் சொல்லுது. உங்களுடைய அறிவுரையை நான் ஏத்துக்கிறேன்னார். ரஜினி என்ன அறிவுரை சொன்னார்? எந்த அறிவுரையும் ரஜினி சொல்லலையே.
இல்லை, நான் உஷாராக இருப்பேன்னு சொன்னார்.
அதுதான் சொன்னேன், எந்த அறிவுரையை சொன்னார் நீங்க உஷாரா இருப்பேன்னு சொன்னீங்க. நீங்க உஷாரா இருக்கணும் ரஜினி சொன்னாரா? சொல்லல. ஏதாவது ஆலோசனை சொன்னாரா? சொல்லல. ஸ்டாலினே தப்பா புரிஞ்சுக்கிட்டாருங்கிறேன் நான். அந்த வார்த்தையை சொன்னா துரைமுருகனுக்கு இன்னும் கொஞ்சம் கூட உஷாரா இருக்கணும்னா duraimurugan சில்மிஷம் பண்ணுவாரு, நீங்க கவலைப்படாதீங்க ரஜினி, நான் உஷாரா இருக்கிறேன்னு சொன்ன மாதிரி ஒரு துணி வந்ததுனால துரைமுருகனுக்கு கோபம் வந்திருக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட 86 வயசு ஆயிடுச்சு துரைமுருகனுக்கு. கட்சியில பொதுச் செயலாளர், நம்ம கட்சி நடத்துகிற நிகழ்ச்சி, கட்சியை சார்ந்த ஒரு அமைச்சர் ஏற்பாடு செய்திருக்கிற நிகழ்ச்சி, நூற்றாண்டு விழாவில் ஒரு முத்தாய்ப்பா நடக்கிற நிகழ்ச்சி, தலைவருடைய நிகழ்ச்சி, இதையெல்லாம் மனசுல வச்சு அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற ஒரு சிறப்பு விருந்தினரை 1000 தான் மனசா இருந்தாலும் ரஜினிக்கே போனை போட்டு திட்டுற உரிமையும் அந்த நெருக்கமும் துரைமுருகனுக்கு இருக்கு. ஆனால் ஒரு பொது வெளியில தலை நரைத்து பற்கள் உதிர்ந்து உயிர் போற நிலையிலும் நடிக்கிறானுக அப்படின்னு ஒரு ஒருமையில பேசினது எந்த வகையிலையும் மன்னிக்க முடியாத குற்றம். ரஜினிக்கு தமிழ் புரியாம இருக்கலாம், முழுமையா பேச தெரியாம இருக்கலாம். அதுக்கு நேர்மாறு duraimurugan என்ன வார்த்தை சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு தெரிஞ்ச duraimurugan அப்படி பேசினது நிஜமாகவே ஒரு என்ன சொல்றது, வரம்பு மீறிய செயல்னு சொல்லலாம். இந்த நேரத்துல ரஜினி தொடக்கி வச்சதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு புது விவாதத்தை இந்த சர்ச்சை கிளப்பி இருக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஆரோக்கியமானதாக தான் நான் பார்க்குறேன். இந்த சர்ச்சையே ஒரு என்ன சொல்றது, ஒரு உதாரணமா அல்லது ஒரு காரணமா எடுத்துக்கிட்டு இதை அடிப்படையா வச்சு குறைஞ்சபட்சம் இனிமேல சீனியர்ல வெளியில தள்ளுற வேலையை ஸ்டாலின் தொடங்கணும். 70 வயசு, 75 வயசு, 80 வயசுன்னு சில கட் ஆஃப் வச்சுக்கலாம். பொதுவாகவே அந்த ஆயுள் கூடிக்கிட்டு வருது, சராசரி ஆயுள் கூடிட்டு இருக்கு. தமிழ்நாடு அதுல கொஞ்சம் நல்ல மேலிடத்துல இருக்குது. 65, 70, 75 வயதை தாண்டிய பிறகு அது குறைஞ்சபட்சம் அமைச்சரவையிலிருந்து தள்ளி வைங்க, கட்சி பதவியிலிருந்து தள்ளி வைங்க, ஒரு குழுவை போட்டு அதுல உயர்மட்ட குழுனாவது போட்டு வைங்க அப்படின்னு யோசிக்க வேண்டிய சூழலை ரஜினியினுடைய இந்த நிகழ்ச்சி அவருடைய பேச்சு ஏற்படுத்திடுச்சு தான் நான் பார்க்கறேன். நான்
இது பொதுவெளியில் நீங்கள் சொன்ன தாக்கம் ஏற்படுகிறது. எப்படின்னா, பல்லு போன வயதில் இதில் நடிக்கிறாங்கன்னா ஒரு ப்ரொடியூசர் பணம் தராங்க, நடிக்கிறாங்க. படம் ஓடலைன்னா ப்ரொடியூசர் வந்து வரப்போகிறதில்ல. ஆனால் அரசியல் அப்படி இல்லை. அரசியல் பணி, பொதுமக்கள் பணி என்பது உங்களுக்கு வந்து ஓடி ஆடி வேலை செய்யக்கூடிய பணி. அதுதான் udhayanithi நேற்று நடந்த நிகழ்ச்சியிலையும் சொல்கிறாரு. சீனியர்கள் வந்து வழிவிட்டு எங்களை வழிநடத்தி கைப்பிடித்து செல்ல வேண்டும்ங்கிறாரு. இந்த விவாதம் நீங்கள் சொன்ன மாதிரி கலந்துக்கிட்டே இது வேறு மாதிரி போக போகுது. அது ஒரு பக்கம்.
போக போவதில்லை, போனால் திமுகவுக்கு நல்லதுன்னு நான் சொல்லுவேன்.
ஆமாம், அது ஒரு பக்கம். அதே நேரத்தில் இந்த சம்பவம் குறித்து முதலமைச்சர் அதிகமாக வருத்தப்பட்டதும், அதன் பிறகு duraimurugan ரஜினிக்கே ஃபோன் செய்து நான் பேசியதை மனதில் நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொன்னதும், அதன் பிறகு ரஜினி இன்று காலை விமான நிலையத்தில் என்னுடைய நீண்டகால நண்பர், அவர் என்ன சொன்னாலும் நான் வந்து பொருட்படுத்த மாட்டேன், கவலைப்பட மாட்டேன்லாம் சொன்னதும் ஒரு ஆரோக்கியமாக எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த நீங்கள் சொன்ன அந்த கட் ஆஃப்னு சொல்கிறீங்களே, சீனியர்கள் வந்து இந்த வயதிற்கு மேல் அமைச்சரவையில் இருக்கணுமா வேண்டாமான்ற விவாதம் ரொம்ப நாளாக இருக்குது. இப்போது எல்லாருக்கும் வயதாகிறது, ஆனால் அதற்காக நீங்கள் சீனியர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்ற பார்வை எப்படி எடுத்துக்கிறது?
அதனாலதான் கட் ஆஃப் வைங்கன்னு சொல்றேன். ஒரு 75 வயசு வரைக்கும் இருக்கட்டும், அதுக்கப்புறமும் நான் பிடிச்சுக்குவேன்னா என்ன அர்த்தம் அதுல இருக்க முடியும்? தன்னிலை மறந்து பேசுறாருல. இப்ப நீங்க சொன்ன நிகழ்வுகள்ல ரஜினி அவர் duraimurugan என்ன பேசினாலும் எனக்கு வருத்தம் இல்லைன்னு சொல்றாருல. ரஜினி ரஜினியா தான் இருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில பேசுனதுல தொடங்கி இன்னைக்கு விமான நிலையத்துல அந்த வார்த்தையை சொன்னது வரைக்கும் ரஜினி ரஜினியா தான் இருக்கிறார். ஆனால் எல்லாம் தெரிந்த duraimurugan எக்ஸ்போஸ் ஆகி தெருவில் நிற்கிறார். அப்படிதான் நான் சொல்வேன். நான் அத்தனை பேராலும் இன்னைக்கு விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கிறார். எதனால இதெல்லாம் எதனால வருது? நான் குறைஞ்சபட்சம் 2 பேர் மேல நமக்கு எந்த வருத்தமும் இல்லை. துரைமுருகனையும் டிஆர் பாலுவையும் அவர்கள் வகிக்கிற கட்சி பதவியிலிருந்து தள்ளி வைக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. ஒண்ணு, அமைச்சரவையில ஒரு கட் ஆஃப் போட்டு வாங்க, 75ன்னு கூட வச்சுக்கோங்க. இந்த தடவை 75 வரட்டும். udhayanithi எதிர்காலத்தில் ஆட்சிக்கு வந்தா அவர் அதை 60 ஆக்கட்டும், 65 ஆக்கிக்கட்டும். ஸ்டாலின் தனக்கு கூடவே இருந்தவங்க, தனக்கு அரசியல் சொல்லி கொடுத்தவங்க, தன் கரங்களால் பிடிச்சு இழுத்துட்டு போனவங்க அந்த மரியாதை இருந்தால் 75ன்னு ஒரு கட் ஆஃப் வச்சு அதுக்கப்புறம் அத்தனை அது யாரெல்லாம் வருகிறார்களோ எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அவ்வளவு அமைச்சர் வந்து வெளியில வைக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. ஒரு ஆரோக்கியமான வாதத்தை ரஜினி தனக்கு தெரியாமல் தொடக்கி வைத்துட்டான்னு தான் நான் பார்க்கிறேன்.
இந்த விழாவில் வந்து ஒரு கெஸ்ட்டாக கூப்பிடுறாங்க. அந்த கெஸ்ட்டை வந்து நம்ம அவமதிக்கக்கூடாதுன்ற எண்ணம் தான் முதலமைச்சருக்கு மேலோங்கி இருக்குது. அதன் விளைவாக தான் சமாதான படலம்லாம் நடந்து முடிந்திருக்கிறது.
காரணம், duraimurugan பயன்படுத்தின வார்த்தைகள் ரொம்ப அருவருக்கத்தக்கது, ஆவேசமானது. அவ்வளவு பெரிய ஒரு தலைவர் இப்படி உணர்ச்சிகளை வெளியில கொட்ட முடியாது. ரஜினியை ஒரு தனி அறைக்குள்ள வேற விட கடுமையா பேசட்டும். ஏன்னா என்ன ஓன் பண்ணிட்டாரு, தப்பா புரிஞ்சுக்கிட்டாரோ இல்ல நிஜமாகவே காயப்பட்டாரோ, ஒரு தனி அறைக்குள்ளேயோ அல்லது முதலமைச்சருக்கே போனை போட்டு என்ன ரஜினி இப்படி பண்ணிட்டாருன்னு தன்னோட வருத்தத்தை சொல்றதுல யாருக்கும் எந்த ஆட்சேபமும் இல்லை. துரைமுருகனும் ஒரு மனிதர் தான், தனி மனிதர் தான், அவருக்கும் உணர்வுகள் இருக்கும், அதெல்லாம் மறுக்கல. பொது வழியில இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லலாமா? ஒருமையில உயிர் போற நிலையில நடிக்கிறவங்க, ஏதோ பேசுறானுங்க அப்படின்னு அவன் இவன் என்கிற சொல்லலாம் duraimurugan வாயிலிருந்து வந்திருக்கணும். உச்சபட்ச எரிச்சலை அவ்வளவு வெளிப்படையாக காட்டியதுனாலதான் இவர் வெளியே உட்கார வைக்கப்பட வேண்டிய நேரம் வந்து விட்டதுங்கிறதுக்கு ஒரு லேட்டஸ்ட் உதாரணமா அவர் மாறிட்டார்.
இல்லை, அதான் ரஜினி எதை பேசினாலும் சர்ச்சை ஆகிறது. இந்த விழாவில் வந்து துரைமுருகனை பெருமைப்படுத்த வேண்டும் என்று பேசிய பேச்சு, ஆனால் அது வந்து புரிந்து கொள்ளாமல் அவரும் வந்து பதிலளித்து விட்டார். ஆனால் இதில் முக்கியமாக ஒரு சர்ச்சையான இன்னொரு பேச்சு தான் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியும் சொல்லியிருக்கார். அதாவது சமீபத்தில் வந்து கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை ஒட்டி வெளியிடப்பட்ட நாணயம், அந்த வெளியீட்டு விழாவில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath sing வந்து பேசுகிறார். அந்த அந்த விஷயத்தை ரஜினி எப்படி சொல்ல வர்றாருன்னா, திரும்ப அதே மாதிரி தவறு செய்கிறார். மேலெடுத்து உத்தரவின்படி rajnath sing பாராட்டி விட்டு சென்றார் அப்படிங்கிறார். அது உண்மையிலே வந்து அவர் தெரிந்து பேசினாரா அல்லது தெரியாமல் பேசினாரா தெரியல. மிக சர்ச்சைக்குரிய பேச்சு அதுதான், duraimurugan பேச்சு அல்ல.
இல்லை, நான் ஒரு பத்திரிகையாளராக வார்த்தைகளுடைய அர்த்தம் நமக்கும் மற்ற சராசரி நபர்களோட நம்ம ஒரு 3 அர்த்தத்தை சேர்த்து பார்ப்போம். நான் பார்த்த அர்த்தம் என்னன்னா, கலைஞரை புகழ போறேன், புகழட்டுமா வேண்டாமா, தாராளமா புகழுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை மேலிருந்து ஒரு அனுமதியோ உத்தரவோ கிடைச்ச பிறகுதான் rajnath sing பேசியிருப்பாருங்கிற அர்த்தம் அதில் இருக்கு. கலைஞரை பத்தி rajnath sing சொன்ன அந்த கண்டென்ட்ல bjp யினுடைய மேலிடத்திற்கு அவருக்கு மேல இருக்கிற பிரதமருக்கு உடன்பாடு இருக்கு அப்படின்ற அர்த்தம் தான் அதுல நான் புரிஞ்சுக்கிறேன். ஒட்டு மொத்தத்துல ரஜினியுடைய நோக்கம் கலைஞரை பெருமைப்படுத்துவதாக தான் இருந்ததே தவிர யாரையாவது மாட்டி விடணும், இந்த கூட்டணியில சிக்கலை ஏற்படுத்தணும் அப்படின்னு அவர் நினைச்சதா எனக்கு தெரியல. மற்றபடி அவருடைய இயல்பான குணங்களின் அடிப்படையில் அவருடைய ஜாதகப்படி அவர் எந்த மேடையில் எதை பேசிட்டாருனாலும் அதில் ஒரு சர்ச்சையை ஒன்று உருவாக்கி எடுக்கிறோம் அல்லது இருக்கிற சர்ச்சையை பெருசாக்குறோம், அப்படிதான் கடந்து போக வேண்டியிருக்கு. வேற உள்நோக்கம் இருந்தா நான் பார்க்கல. எடப்பாடிக்கு திமுகவில் என்னவெல்லாம் நடக்குதாலும் அதுக்கு ஒரு அர்த்தத்தை கற்பிச்சு பண்றது அதிமுக அரசியல். அவர் அரசியலை பண்றாதான் நான் பார்க்கிறேனே தவிர அது பெரிய தப்புன்னு நான் பார்க்கல.
இல்லை, அந்த அரசியலில் பாஜக திமுக உறவு இருப்பது ரஜினியே வெட்ட வெளிச்சமாக்கி விட்டார் அப்படின்ற வார்த்தை ஏன் வருதுன்னா,
அது எவ்வளவு நாளைக்கு சார் நீங்க மறைக்க போறீங்க? திமுக bjp உறவு வருதுன்னா அதனால ரூமுக்குள்ள போட்டு ஒரு கல்யாண மண்டபத்தை பிடிச்சி எல்லா கதவையும் சாத்துங்கன்னு சொல்லி உள்ள என்ன ரெண்டு பேரும் பேசிக்க போறாங்களா? வீதிக்கு வந்துதானே ஆகணும், வரட்டும், அப்புறம் விமர்சிப்போமே. திமுக bjp உறவு வந்தா நமக்கு என்ன, வராட்டி நமக்கு என்ன? சரி வந்தா அல்லது எவ்வளவு நாளைக்கு அதை மூடி மறைப்பாங்க? எந்த தேர்தல் அடுத்ததா வரும்? அடுத்த சட்டமன்ற தேர்தலில் தான் வரணும்.
இல்லை அவருடைய குற்றச்சாட்டு என்னன்னா,
உள்ளாட்சி தேர்தலில் கூட்டணிக்கு வேலையே இல்லை. அப்ப உறவுங்கிறோட நோக்கம் என்ன?
இல்லை அவருடைய குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாருன்னா, எடப்பாடி, நீங்கள் வந்து மத்திய அமைச்சர்களை தொடர்ந்து வரவழைத்து விழா நடத்துவதன் நோக்கம் உங்கள் மீது இருக்கிற ஊழல் வழக்குகளிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு தான் அப்படின்ற போது தான் அந்த விவாதம் வெளியே வருது. என்னன்னா, அதை ரஜினியை வெட்ட வெளிச்சமாக்கினார்ன்ற விஷயத்தை விட்டுருவோம். திரும்ப திரும்ப எங்களை குற்றம் சாட்டுறீங்க, பாஜகவும் அதிமுக ஒன்றா இருக்குன்னு கிடையாது. ஆனால் திமுக வந்து ஒரு படி இறங்கி போய் அனைத்துலக முத்தமிழ் முருகர் மாநாடு நடத்துகிறது, மத்திய அமைச்சர்கள் கூப்பிட்டு வைத்துக் கொண்டு விழா நடத்துகிறது. இப்படி தொடர்ச்சியாக சொல்லும்போது திமுகவுக்கு ஒரு அரசியல் நெருக்கடி இருக்குதா இல்லையா?
இல்ல, நெருக்கடியை ஏற்படுத்தணும்னு எடப்பாடி நினைக்கிறார். உங்கள் மீதான ஊழல் வழக்குல உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு நீங்க அனுசரணை போறேன்னு சொன்னேன், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அந்த ஊழல் வழக்கு எதுன்னு பார்த்து ஆதாரங்களை திரட்டி நீதிமன்றத்துல வழக்கு போடுங்க. திமுகவினருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கல, பிரதான எதிர்கட்சியுடைய பணி அதுதானே. சும்மா மற்ற யாரோ லெட்டர் பேடு கட்சி மாதிரி நடத்திட்டு அவங்க ஊழல் பண்றாங்க, அவங்கள காப்பாத்திக்க நினைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கடந்து போற வேலையை எடப்பாடியுடைய வேலை சொல்லுங்க. பிரதான எதிர்கட்சியுடைய வேலை என்ன சார்? திமுக பண்ணிச்சுல, நீங்க முதலமைச்சரா இருக்கிற போது உங்கள் மீது ஒரு ஊழல் குற்றச்சாட்டை சுமத்தி சிபிஐ விசாரணை கேட்டு ஒரு உத்தரவே வாங்கினாங்கல்ல, அதுல பாதி வேலையாவது அதிமுக செய்யணுமா இல்லையா? எந்த ஊழல்ல இருந்து தங்களை காப்பாத்திக்கிற மக்கள் கிட்ட சொல்ல வேண்டிய கடமை எடப்பாடிக்கு இருக்கு. போற போக்குல சொல்லிட்டு போக முடியாது. bjp முகத்திலையும் சேர்த்து கிளிக்கணும்ல. நான் தான் bjp விட்டு வெளியில வந்துட்டு அவர்களும் எனக்கு எதிரி தான் சொல்றீங்களே. அந்த ரெண்டு எதிரிகள் பண்ற வேலையை அம்பலப்படுத்த வேண்டியது யாருடைய வேலை? எடப்பாடி ஏன் மௌனம் காக்குறார்? அப்ப நீங்களும் ரகசிய உறவா? திமுகவுக்கு எடப்பாடிக்கு ரகசிய உறவா? என்ன ஊழல்னு சொல்ல மாட்டேன், நானும் சொல்ல மாட்டேன் மக்கள் கிட்ட. ஆனா ஊழல் நடக்குது, அதை bjp வேடிக்கை பார்க்குது, நானும் மௌனமா இருப்பேன். ஒருவேளை ஊழல் நடந்திருந்தால் கிட்டத்தட்ட எடப்பாடிக்கு மேல பங்கு இருக்கிற மாதிரி தான் அவருடைய மௌனம் காட்டுது. நிஜமான எதிர்கட்சியோட வேலை என்ன சார்? சும்மா கடந்து போறதா? வழக்கு போடுங்க, அம்பலப்படுத்துங்க, bjp யும் சேர்த்து அம்பலப்படுத்தணும்ல. சும்மா போற போக்குல சொல்றதுல அர்த்தம் இல்லை. அந்த திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தவிர அதுல சாரம் இருக்கிறதா நான் பார்க்கல. மத்திய அரசு நடத்துற நிகழ்ச்சி ஆமா, மூத்த அமைச்சர் தான் கூப்பிட்டு நடத்தி ஆகணும். முருகன் மாநாடு நடத்துறது bjp, முருகனை கும்பிட்டா bjp யை கூல் பண்றேன்னு யார் சார் சொன்னது? இந்த ஒரு தாத்பரியத்தை, இந்த ஒரு கருத்தாக்கத்தை சொல்றதே bjp வளர்க்கறதா அர்த்தம். கடவுள் பக்திக்கும் இறை வழிபாட்டுக்கும் bjp க்கு சம்பந்தமே கிடையாது. நீங்க எதுக்கு தூக்கிட்டு வர்றீங்க? முருகனை கும்பிட்டா bjp கூல் பண்றது, நீங்க ஏன் கொண்டாந்து bjp வளர்க்குற வேலையை பாக்குறீங்க? இதுதான் bjp எதிர்க்கிற லட்சணமா? முருகன் மாநாடு நடத்துறதுக்கு bjp க்கு என்ன சார் சம்பந்தம்? நானும் ஒரு பக்தன் தான், முருகனை கும்பிடுறவன் தான். முருகனை கும்பிடுறனால bjp யோட அப்படியே இணக்கமா போயிடுவாங்களா சொல்லுங்க? ஆறுபடை வீட்டுல வேல் யாத்திரைன்னு ஒண்ணு முருகன் தலைவராக நடத்தினார்ல, அந்த அறுபடை வீட்டுல ஒரு வீட்லயும் bjp ஜெயிக்கல. அந்த யாத்திரை எவ்வளவு பெரிய தோல்வின்னு தமிழ்நாடு பார்த்துச்சு. மக்களுக்கு யார் எங்க வைக்கணும்னு தெரியும் சார். வேற பெரியாருடைய சிலையில ஒரு சுண்டு விரல் உடைஞ்சிருச்சுன்னா கூட போராட்டம் பண்றாங்க, கிளர்ந்து எழுறாங்க. அந்த பெரியார் இருக்கிற போதுதான் அவர் சொன்ன கடவுள் மறுப்பு மக்கள் காதலையே வாங்கல. அத்தி வரதற்கு 5 லட்சம் பேர் கூப்பிடுறான், ஒரே நாள்ல கூடுறான். பெரியார் இருக்கிற மண், பெரியார் மறைந்து வாழ்கிற இந்த மண்ணுல அத்தி வரதற்கு 5 லட்சம் பேர் கூடுறான். எதுக்கு? பெரியாரை எங்க மதிக்கணுமோ அங்க மதிப்பாங்க, எங்க தள்ளி வைக்கணுமோ தள்ளி வைப்பாங்க. சோ முருகன் வழிபாட்டுக்கும் முருகன் மாநாட்டுக்கும் bjp க்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இதனால bjp கூல் பண்றாங்க எடப்பாடி சொன்னானா தவறான அரசியலை தமிழ்நாட்டு மண்ணில் விதைக்க நினைக்கிறார். அவ்வளவுதான்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை சொன்ன உங்களுக்கு நன்றி.
நன்றி.